லக்னம் அப்படின்றது நம்ம ஒரு ஜாதகத்தை எடுத்து வைக்கிறோம் அப்படின்னா ராசின்னு போட்டிருக்கோமா, அந்த கட்டத்தை எடுத்துக்கணும். இப்ப பார்த்துட்டு இருக்க மக்களும் அதை பார்த்துக்கலாம். அதுல லக்னம் லான்னு போட்டிருக்கோம். ஒரு சிலத்துல வெறும் ரெண்டு கோடு மட்டும் போட்டிருக்கோம். அந்த பாவத்துல இருந்து ரெண்டாம் பாவம் அது ஒண்ணு, அதுக்கு அடுத்த கட்டம் ரெண்டாம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல பாபன் யாராவது உட்கார்ந்துருந்தான் அப்படின்னா உதாரணத்துக்கு சனி உட்கார்ந்துருக்கான் அப்படின்னு வச்சுக்கோங்க.
ம். ஓகே.
கல்யாணம் பண்ண பின்னாடி, கல்யாணம் பண்ற வரைக்கும் மேக்சிமம் அது வந்து நல்லாவே இருந்துரும். அந்த கல்யாணம் பண்ண பின்னாடி என்ன ஆகுது அப்படின்னா மனைவி வர நேரம் குடும்பத்துல டெய்லி ஒரு சண்டை, டெய்லி ஒரு பஞ்சாயத்து, டெய்லி ஒரு குழப்பம்.
ஓகே. ஓகே.
அதுல குருனோட பார்வை இருக்கக்கூடாது.
ம், ம்.
வீடு கொடுத்தவனும் கெட்டு போயிருக்கணும், சாரம் வாங்கினுக்கும் கெட்டு போயிருக்கணும். அப்படின்னா என்னன்னா இப்ப லக்னம் தொட்டு ரெண்டு, இப்ப அவங்க வந்து பாருங்க மேஷ லக்னமா இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ரிஷபம் தான் அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தன குடும்ப வாக்குஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அங்க சனி உட்கார்ந்துட்டு இருக்காரு ரிஷபத்துல. ரிஷபத்துக்கு அதாவது சனிக்கு ரிஷபம் அப்படின்றது சுக்கிரனோட வீடு, நட்பு வீடு தான். ஆனா வீடு கொடுத்தவன் சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா கெட்டு போயிட்டு இருக்கான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே.
அப்ப என்ன ஆகும் அப்படின்னா என்னைக்கு அந்த அம்மாவை கல்யாணம் பண்ணாங்களோ அன்னையில இருந்து வீட்டுல நிம்மதி அப்படின்றது அவருக்கு இருக்கவே இருக்காது.